அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் வந்துட்டு இன்னைக்கு பிறந்த குழந்தைகள், அதாவது காலை ஆறு மணியிலிருந்து நாளை காலையில் ஆறு மணி வரைக்கும் உள்ள அந்த ஃபுல் டைமில் பிறந்த குழந்தைங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, டைம் எப்படி இருக்குது, அவங்களுடைய வருங்காலம் எப்படி இருக்குன்றத பற்றி சொல்கிறேன். பிறந்த எண் ஒன்று, விதி எண் எட்டு. ரொம்பவுமே நல்லா இல்லை. One by eight is not good combination. நீங்கள் இந்த குழந்தைக்கு நம்பர் ஒன் எட்டுக்கு உரிய எண்ணில் பெயர் வைத்தால் அவனுடைய வாழ்க்கை நன்றாக அமையும். காரணம், சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. இந்த குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த குழந்தைங்களுக்கு சூரிய பகவானும் சனி பகவானும் வந்திருப்பதால் இவங்க ரெண்டு பேருக்கு பிடித்த நம்பரில் பெயர் வைத்தால் உங்களுடைய குழந்தையின் பவிஷ்யம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். யாராவது ஒரு நியூமராலஜிஸ்டை நீங்கள் காமிச்சு அந்த குழந்தைக்கு வந்துட்டு பெயர் வச்சிங்கன்னா அந்த பெயரின் அடிப்படையில் அந்த குழந்தையுடைய வாழ்க்கை ரொம்ப அற்புதமாக கடவுள் வழி நடத்துவார். ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கார், மிஸ் பண்ணாதீங்க பேரண்ட்ஸ். நல்லபடியாக அந்த குழந்தைக்கு பெயர் வைக்க வேண்டும் என்பது என் ஆசை. என் சேனலை பார்த்த உடனே சப்ஸ்கிரைப் பண்ண.